தோல்வி பயத்தில் அமித்ஷா உளறுகிறாரா? உச்ச நீதிமன்ற நீதிபதிகளையே எப்படி அவர் காட்டமான பேச்சில் நக்கலான பேச்சில் கலாய்த்தாரா இல்ல விமர்சித்தாரா? இதற்கு நீதிபதிகள் கடும் காட்டத்தை தெரிவித்திருக்கிறாங்க. அப்படி என்ன தீர்ப்பை அந்த வேட்பாளர் வழங்கினாரு? அது சார்ந்த முழு விபரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னாத். அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்தியாவுடைய அரசியல்ல பெரும் பரபரப்பானதே துணை ஜனாதிபதி ராஜினாமா, இப்ப துணை ஜனாதிபதி வேட்பாளர்கள், இது ரெண்டுமே இந்தியாவுடைய அரசியல்ல மிக பரபரப்பா பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த பரபரப்புல இந்தியா கூட்டணி சார்பாக நிறுத்தப்பட்ட வேட்பாளர் சுதர்சன் ரெட்டிக்கு ஏன் இவ்வளவு கண்டனங்கள் ஆளும் அரசாங்கத்திலிருந்து வருது? அமித்ஷா தோல்வி பயத்துல அவரு மேல ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாரா? என்ன தீர்ப்பை அவர் அப்படி வழங்கிட்டாரு? அமித்ஷா ஏன் அப்படி பேசுறாரு? இதனுடைய பின்னணியெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு வரியை நான் படிச்சேங்க பத்திரிக்கையில. அந்த வரி இந்த தீர்ப்போட ஒத்து போகுதுன்னு சொல்லலாம். அதாவது அடுத்தவர்கள் மீது கரையை பூசுவது காவிகளுக்கு இயல்பு தானே. அட எப்பேற்பட்ட வரி! காவி அப்படிங்கிறது ஆளுங்கட்சியை குறிப்பிடுறதாவும், கரை பூசுறது அவங்களோட கரையை மறைக்கிறதுக்கு அடுத்தவர்கள் மேல அவங்க கரையவே எடுத்து பூசிடுவாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க முடிகிறது. அப்படியாகத்தான் நக்சல் ஆதரவாளர் அப்படின்னு சொல்லிட்டு சுதர்சன் ரெட்டி மேல ஒரு கரையை பூசி இருக்கிறாங்க. ஏன் நக்சல் ஆதரவாளர்னு சொல்றாங்க? ஆனா ஒரு சிலவங்களாம் அவர் தீர்ப்பு அப்படி வழங்கலன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அந்த தீர்ப்பு என்ன, அந்த தீர்ப்புடைய பின்னணிங்க எந்த ஆண்டுல நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். சத்தீஸ்கர் மாநிலத்துல பிஜாப்பூர் அப்படிங்கிற பகுதியில ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினோரு வரைக்கும் ஒரு கடுமையான வன்கொடுமையான சம்பவங்கள் அந்த பகுதியில நடந்திருக்குன்னு சொல்லலாம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலதான் சுதர்சன் ரெட்டி அவர்கள் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறாரு. அவரு மட்டும் கொடுக்கல, நிஜார் அப்படிங்கிற ஒரு நீதிபதியும் சேர்ந்து கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இந்த தீர்ப்பை அமித்ஷா நக்சல் ஆதரவாளர் அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இவர் நக்சல் ஆதரவாளரா அப்படின்னு அந்த தீர்ப்புல இருந்து பார்த்தோம்னா அப்படி ஒண்ணுமே தெரியல. இதை வந்து சுதர்சன் ரெட்டி செய்தியாளர்கள் சந்திப்புலாம் அவர் ச தனி மனித சுதந்திரம் விமர்சனம் விமர்சனம் பண்ணிட்டு போறாரு. என் தீர்ப்பை முழுசா படிச்சுட்டு வந்து அவரை பதில் சொல்ல சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அதாவது அந்த பகுதியில பிஜாப்பூர் பகுதியில உம் போலீஸ் கேம்ப் நடக்குதுங்க. அந்த போலீஸ் கேம்பை மாவோயிட்ஸ் வந்து கொள்ளையடிச்சிடுறாங்க. கொள்ளையடிச்சுட்டு தப்பிச்சு போயிடுறாங்க. தப்பிச்சதுக்கு அப்புறம் போலீஸ்காரர்கள்லாம் என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய பழங்குடியினர்களை கைது செய்துடுறாங்க. கைது செய்ய செய்ததுனால பழங்குடிகள் போராட்டம் பண்றாங்க. ஏங்க கொள்ளையடிச்சவன் ஒருத்தன் எங்களை ஏங்க கைது பண்ணீங்க, உப்பு தின்னவன் ஒருத்தன் தண்ணி குடிக்கிறது ஒருத்தனா அப்படிங்கிற மாதிரியான பல போராட்டங்கள் கேள்விகள்லாம் எழுப்பியிருக்கிறாங்க. அதனால போலீஸ்காரர்கள் என்ன சொல்றாங்க, நாங்க அவங்கள விடுவித்தர்றோம், ஆனா மாவோயிட்ஸை எங்களுக்கு சிறை பிடிச்சு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பழங்குடிகளும் என்ன பண்றாங்க, மாவோயிட்ஸ் சிறை பிடிச்சு கொடுத்ததா பேசப்படுது. ஆனா இப்ப பழங்குடிகளுக்கு ஒரு மண்டை ப்ரெஷர் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் போலீஸ்காரன் நம்ம டார்ச்சர் பண்றான், இன்னொரு பக்கம் மாவோயிட்ஸ் வந்து நம்மளை டார்ச்சர் பண்றான். இதுக்கு எதிராக நம்ம ஒரு மூவ்மெண்ட் ஆரம்பிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ட்ரைபல் லீடர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ட்ரைபல் லீடர் மகேந்திர கர்மா அவர்களால ஆரம்பிச்சதுதான் சல்வா ஜுடும் அப்படிங்கிற ஒரு இது. இந்த கேஸோட பேரே சல்வா ஜுடும் தானாமா. சல்வா ஜுடும் அப்படின்னு தமிழ்ல அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தோம்னா சுத்திகரிப்பு வேட்டை அப்படிங்கிற மாதிரி வருது. அதாவது இந்த சல்வா ஜுடும் கேஸ்ல என்ன நடந்திருக்குன்னா, யார் யாரெல்லாம் போலீஸ்காரருக்கு எதிராக செயல்படுறாங்க, அந்த மாவோயிஸ்ட் எல்லாம் போலீஸ் வந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அதனால அந்த அரசாங்கமே அங்க இருக்கக்கூடிய பழங்குடியினர்கள் எல்லாம் எடுத்து போலீஸ் ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து ஆயுதங்கள்லாம் கொடுத்து மாவோயிட்ஸை அழிக்கிறதுக்கான பயிற்சியை வழங்கியிருக்கிறாங்க இந்த மூமெண்ட் மூலமா. இப்படி இவங்க அவங்கள தாக்குறதும் அவங்க இவங்கள தாக்குறதுன்னு போராட்டம் தீவிரமா வெடிச்சிருக்கு. வெடிச்சு ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு வரைக்குமே இந்த போராட்டம் நடந்து நடந்துட்டு இருக்குது. இதுல கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் இறந்திருக்கிறாங்க, எவ்வளோ பேர் வீடுகள் எரிக்கப்பட்டிருக்கிறது, பெண்கள் வந்து வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் அந்த மாநிலத்திலிருந்து வேற பக்கம் போயிட்டாங்க. இது மட்டும் இல்லாம அந்த கிராமமே ரெண்டா போயிடுச்சுன்னு சொல்லலாம். அதாவது ஒரு பக்கம் போலீஸ்காரர்களுக்கு ஆதரவா இருக்கிறவங்க, இன்னொரு பக்கம் போலீஸ்காரர்கள எதிர்ப்பவர்கள் அப்படின்னு போயிடுச்சு. இன்னொரு பக்கம் நடுநிலையான ஒரு மக்கள் இருக்கிறாங்க, எந்த பக்கம் போறதுன்னே தெரியாம. ஆனா அவங்கெல்லாம் நக்சலுக்கு ஆதரவா போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. இதுல கிட்டத்தட்ட நானூத்தி இருபத்தி ரெண்டு மாவோயிட்ஸ் இறந்திருக்கிறாங்க, ஆயிரத்தி பத்தொன்பது வில்லேஜஸ் இறந்திருக்கிறாங்க, அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸ் அப்படின்னு பல பேர் கொல்லப்பட்டு இறந்து இறந்திருக்கிறாங்க இந்த போராட்டத்துல. இப்படி போராட்டம் தீவிரமா வெடிச்சதுனால இந்த மூமெண்ட்ல பங்கெடுத்த ஐபிஎஸ் அதிகாரி, அவர் பேரு இந்த போராட்டத்துல பங்கெடுத்த ஆர் ஆர் விஜய்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஐபிஎஸ் அதிகாரி என்ன சொல்றாருன்னா, இந்த கவர்மெண்ட் ஆரம்பிச்ச மூமெண்ட்னால போராட்டம் வெடிச்சு கிராமமே ரெண்டா போயிடுச்சு. ஆனா இந்த போராட்டத்தினால நக்சல் கொல்லப்பட்டாங்களான்னு இல்ல, நக்சல் தான் அதிகரிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அங்க நடுநிலையே ஒரு மக்கள்லாம் இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாம் நக்சலுக்கு ஆதரவா போயிட்டாங்க. அங்க ஆயுதங்களை ஏந்தி போலீஸ்காரர்களுக்கு எதிராக செயல்பட செயல்பட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி போராட்டம் வெடிச்சதுனாலதான் அங்க இருக்கக்கூடிய நந்தினி சுந்தர் என்பவரால் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்படுது. அவங்க என்னன்னு தாக்கல் செய்யப்படுறாங்க, அரசாங்கம் மூலமா இந்த மூவ்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இந்த மூவ்மெண்ட் மூலியமா இல்லீகலா இந்த மூவ்மெண்டே இல்லீகலா தான் போகுது, இதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை எடுத்து நடத்தினவர் தான் சுதர்சன் ரெட்டி அவர்கள். எடுத்து நடத்துறாரு. எடுத்து நடத்தி தீவிரமா ஆய்வு பண்றாரு, எப்படி நக்சல் அதிகரிச்சாங்க, எதனால போராட்டம் வெடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா ஆய்வு பண்ணி கவர்மெண்ட் ஆரம்பிச்ச சல்வா ஜுடும் கேஸ டிஸ்மாண்டிங் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு. இதனால அங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள் ரெண்டா பிரிஞ்சிருந்ததெல்லாம் அப்படி அப்படியே படிப்படியா குறைஞ்சிருக்கு. ஆஹ் போராட்டங்கள் குறைஞ்சிருக்கு. வெளியூருக்கு சென்ற மக்கள்லாம் ஒரு சிலர் திரும்பி வந்திருக்கிறாங்க. பாலியல் வன்கொடுமைக்கு ஆஹ் உட்படுத்தப்பட்ட பெண்கள் இதெல்லாமே குறைஞ்சி கிராமமே அமைதியான மாதிரி பேசப்படுது. அப்ப ஒரு அரசாங்கம் கொண்டு வந்த அந்த இயக்கத்தையே எதிர்த்து ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்து அந்த கிராமத்துக்கே ஒரு நல்லது செஞ்சிருக்கிறாரு. அப்படி செஞ்சவரை அமித்ஷா நக்சல் ஆதரவாளர்னு எப்படி சொன்னாருன்னு தெரியல. அவர் மேல ஏன் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு பதிவு பண்ணல அப்படிங்கிற கேள்விலாம் ஏன் சிறை கூண்டுல அடிக்கல? இதுவே வேற யாராவது சொல்லியிருந்தா நீதிமன்றத்துடைய சுதந்திரத்திலேயே நீங்க எப்படி தலையிடலாம், நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி யாரோ மேல கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டை பதிவு பண்ணியிருப்பாங்க. ஆனா அமித்ஷா மேல ஏன் பதிவு பண்ணல அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க. எதனால அமித்ஷா அப்படி ஒரு பிம்பத்தை சுதர்சன் ரெட்டி மேல ஏற்படுத்துறாரு? ஏற்கனவே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நல்ல ஆதரவு இருக்கு, அவரு தான் ஜெயிப்பாரு. கிட்டத்தட்ட சந்திரபாபு நாயுடு அவருக்கு ஆதரவா இருக்காங்க, பல பேர் வந்து ஆதரவா இருக்கிறாங்க. அவர் ஜெயிக்கிற பட்சத்துல ஏன் சுதர்சன் ரெட்டி மேல இப்படி ஒரு பிம்பத்தை போடுறாங்க? ஒருவேளை சுதர்சன் ரெட்டி ஜெயிச்சிட்டாருன்னா இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய குற்றங்கள்லாம் தண்டிச்சு கேட்பாருல்ல. ஏன்னா சால்வா ஜுடும் அப்படிங்கிறது அரசாங்கத்தாலே ஏற்படுத்தப்பட்ட ஒரு இயக்கம், அதவே அவர் எதிர்த்து நல்ல தீர்ப்பு வழங்கியிருக்கிறாரு. இப்ப அரசாங்கம் செய்யக்கூடிய குற்றங்கள்லாம் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்திட்டாருன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு தோல்வி பயம் அவர் அமித்ஷா அவர்களுக்கு இருந்ததுனாலதான் இந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி இருக்காரு. ஏற்கனவே துணை ஜனாதிபதி தேர்தல்ல அரசியல் சூடு பிடிச்சிட்டு இருக்குது. ஆஹ் ஜெகதீப் தன்கர் அவர்கள் திடீர் ராஜினாமா செய்யப்பட்டு சிறைவாசம் பிடிக்க வச்சிருக்கிறாங்க. அவர் வீடை சுத்தி ராணுவ வீரர்கள் படைகள்லாம் இருக்கிறாங்க. அவர் எதனால ராஜினாமா பண்ணாருன்னு சொல்ல விடாமலே தடுத்து வச்சிருக்கிறாங்களாம். அவர் திடீர்னு வெளியே வந்து இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா மோடி அவர்களோட பதவியெல்லாம் போயிரும், அந்த பயத்துல வேற இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஜெகதீப் தன்கரை ஏன் நிறுத்தினாங்க? ராஜஸ்தான் தேர்தலுக்காக நிறுத்தினாங்க. தேர்தல் முடிஞ்சது, ஜெயிச்சாங்க. இப்ப அவங்க கட்சியில இருக்கிறவங்களே கை கழுவிட்டாங்கன்னா இப்ப தமிழர் அப்படின்னு ஒரு முகமூடியை வைத்து சி பி ராதாகிருஷ்ணர் அங்க நிறுத்துறாங்க. எந்த நேரத்துல வேணா ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த முகமூடியை கிழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குதா இல்லையா? இதெல்லாம் வைத்து நம்ம ஆராய்ந்து பார்த்தோம்னா தமிழருடைய வேட்பாளருக்கு என்னைக்குமே எதிரானவர்கள் கிடையாது, அவங்களுடைய கொள்கைக்கு தான் எதிரானவர்களா இருக்கிறாங்க. ஏன்னா ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கை, கோட்பாடு, அவங்களுடைய சித்தாந்தம், அவங்க எதை பரப்ப நினைக்கிறாங்க, அது அதுக்கு அதனாலதான் இவர் ஏன் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஏன் தமிழர்கள் ஆதரவா இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் ஜனாதி துணை ஜனாதிபதி ஆனா பேரிடர் நிதி இன்னும் கொடுக்காம இருக்கிறாங்க, கல்வி நிதி இன்னும் கொடுக்காம இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நீட்டை பேன் பண்ணணும்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தமிழருக்கு நல்லதை ஏற்படுத்தக்கூடிய அந்த நிதியில வாங்கி தருவாரா இல்ல வாங்கி தராம அவங்களுக்கு ஆதரவாவே போயிருவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம்லாம் இருக்கு. இப்ப தொகுதி மறுவரை வேற பண்றோம்னு நினைக்கிறாங்க. தொகுதி மறுவரை பண்ணோம்னா நாடாளுமன்ற எம்பிஸ், நாடாளுமன்ற எம்பிஸோடைய எண்ணிக்கையே குறைக்கப்படலாம். இதெல்லாம் எதிர்த்து அவர் கேள்வி கேட்பாரா? ஏன்னா அவர் ஆளுங்கட்சி சைடுல ஆதரவா இருக்காரு. இதெல்லாம் எதிர்த்து அவர் கேள்வி கேட்பாரா? கேட்க மாட்டாருன்னு மக்கள் மத்தியில குழப்பம் இருக்கிறதுனாலதான் அவருக்கு. ஆனா சுதர்சன் ரெட்டி அவர்கள் ஒரு நீதிபதி, அவர் ஒரு வழக்கறிஞர். எங்கெங்கெல்லாம் மனித உரிமைகள் மீறப்படுதோ அங்கங்கெல்லாம் நிச்சயமா குரல் கொடுப்பாரு. மனித சுதந்திரத்துக்கு நல்ல தீர்ப்புகளை வழங்குவார். அப்படிங்கிறனாலதான் சுதர்சன் ரெட்டிக்கு தமிழர்கள் ஆதரவா இருக்கிறாங்க. இதுதான் இந்த சால்வா ஜுடுமோட கேஸ் பின்னணி. இந்த தீர்ப்பு தான் அவர் வழங்கியிருக்கிறாரு. ஆனா தீவிரவாத அமைப்புல இருந்து கொண்டு, மக்கள் விரோத அமைப்புல இருந்து கொண்டு, மக்கள் தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கிற அமைப்புல இருந்து கொண்டு அமித்ஷா அவர்கள் இப்படி பேசினது மிக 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 கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லிட்டு தான் முன்னாள் உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பதினெட்டு பேர் அவர் மேல கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றம் இத கையில் எடுத்து br gavai அவர்கள் இந்த கேஸை கையில் எடுத்து அமித்ஷா அவர்களுக்கு தண்டனை வழங்குவாரா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் மக்கள் மத்தியில் எழும்பியிருக்கு. இப்படியாக சுதர்சன் ரெட்டி அவர்கள் கொடுத்த தீர்ப்பு நல்ல தீர்ப்பு அப்படிங்கிறது தான் எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால துணை ஜனாதிபதி தேர்தலில் நிச்சயமாக சுதர்சன் ரெட்டி அவர்கள் வெற்றி பெற்றா இந்திய மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஏன் அனைத்து மாநில மக்களுக்கும் மிக நல்லது நடக்கும் அப்படின்னு தான் எல்லாரோடைய எதிர்பார்ப்பா இருக்குது. சரி, ஆளுங்கட்சி தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய தப்பெல்லாம் மறைக்கிறதுக்காக, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குற்றங்கள் ஊழங்கள் அத்தனையும் மறைக்கிறதுக்காக எதிர்கட்சி செய்யக்கூடிய விஷயங்கள் மேல ஒரு கரையை பூசுறது. அந்த வரி மிக சிறப்பான வரி. அப்படியாக தான் இப்ப பீகார்ல தேர்தல் வரப்போகுது. ஆனா பீகார்ல வாக்காளர் யாத்திரையை பத்தி ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு. ஆனா மோடி அவர்கள் பதினாறு கோடியில மக்களுக்கு நலத்திட்டங்கள் இருக்க போது, நல்லது நடக்க போகுதுன்னு பேசுறாரு. ஏன் இன்னும் மோடியும் அமித்ஷாவும் நீங்க ஓட்டை திருடிதான் வந்தீங்கன்னு தேர்தல் ஆணையத்தையும் சொல்றாங்க, ஆளுங்கட்சியும் சொல்றாங்க. ஆனா அது அது சார்ந்த ஒரு வாய் கூட இன்னும் பேசாம இருக்கிறாங்க. அப்ப எந்த நிலைமையில் இந்தியா இருக்குது? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.